N T R one man army Krishnagiri வீதிக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்து இதுப்பா இன்னைக்கு நேரலங்கோட்டை வீதிக்கு வந்துக்குது மாடு. டேய் நேரா
சென்டர்ல இருந்து ஒதுங்க நல்லா இருக்கும். சென்டர்ல நிற்கிறார் தலைவர்.
வருது வருது விலகு விலகு எங்கள் தனியே வருது. என்டிஆர் பல பல பச்சனை கட்டி சென்றவர் பல பெருமைக்கு சொந்தக்கார
பாப்பா பாப்பா கொஞ்சம் உள்ள உள்ள தலை உள்ளாடு.
வந்துட்டாடா வந்துட்டாடா வேலூர் மாவட்டத்தில் ஆட்டநாயகா அப்பா என்டிஆர் ஒன் மேன் ஆர்மி ஒன் மேன் army அழகாக அட்டி வாங்க தேடி வாங்க ஓடக்கூடிய மாடு.
நான் திரும்ப பின்னால ஒதுங்கிடுமா?
அண்ணா லெஃப்ட் பாய் சென்றுனா லெஃப்ட் பாய் சென்றியா அப்பா வேலூர் மாவட்டம் லட்சரி ஒன் மேன் ஆர்மி ஒன் மேன் army அப்பா அழகாக அட்டி வாங்க திரும்ப ஓடக்கூடிய மாடு எருது கட்டி சாம்பா எருது கட்டி அரசா தொடர்ந்து நூறு வருஷமா தலைவா முதல் பரிசு முதல் பரிசு தட்டி சென்றா எட்டு தலைவா N T R one man army one man army அந்த அண்ணா பாபு ஐயாவுடைய எட்டு தலைவா இருக்கிறே.
ஓ என்ன ஒரு நிமிஷம்.
லெஃப்ட் பாய் சென்டர் லெஃப்ட் பாய் சென்டர் வேலூர் மாவட்டம் எருதுகட்டி ஜாம்பவான் லத்தேரி பாபா நாயுடு மூத்த மகா மூத்த மகா N T Ramarao N T Ramarao one man army one man army left ball centre left ball centre அப்பா
ஓடக்கூடிய மாடு.
தலைவா முதல் பரிசு முதல் பரிசு தட்டி சென்று எட்டு தலைவா N T R one man army one man army அன்பண்ணார் பாபு ஐயாவோட காலை எட்டு தலைவா இருக்கிறோம். லெஃப்ட் போய் சென்று ஏற, லெஃப்ட் போய் சென்று ஏற. வேலூர் மாவட்டம் எருதுகட்டு ஜாம்பவான் லத்தேரி பாபானா விட்டு மூத்த மகா மூத்த மகா N T Ramarao N T Ramarao one man army one man army left போய் சென்று ஏற, லெஃப்ட் போய் சென்று ஏற. அப்பா ரெ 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 N T R one man army ஏழு எண்பத்தி ஒன்பது பாயிண்ட் ஏழு.
என்ன மெசேஜ் தான்?
ஏய் அங்கேயாட்டு போறா பக்கத்துல
அவ்வளோதானே அவ்வளோதானே.
பக்கத்துல போறா. இரு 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 பரவாயில்ல இரு பரவாயில்ல சொல்லி போறா. அருகிலுக்குதா? அருகில கேட்டா
அங்க ஒண்ணு
இரு இரு விஜயில கயிறு ஏத்தல பிஸ்கட் ஏத்தல. ஏய் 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 இரு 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 இரு.
யோ லூஸ் விட்டாங்க வழிடா.
அவ தொள்ளாயிரம் ரூபாய் லூஸ் விட்டுக்கிறான் கயிறு.
ஏய் தூரம் வாங்கடா, லூஸ் விட்டுக்கிறாங்கன்னா குறுக்கில் நின்னுக்கிறீங்க.
ஏய் காய் காலே டேய் கையில காலேடா இரு காலே. ஏய் ஏய் இதுடா. ஏய் காலே போலாம் எடு காலே எடு காலே காலே போலாம் காலே டேய் காலேடா கயிறு லூஸ் விடு. ஏய் காலேடா போலாம். ஆகாஷ் ஸ்டெப் வாணி இவா விஜய் அந்த போடா சந்து போடா சந்து போடா அப்படியே வாடா அப்படியே வாடா. கை லூசு கை லூசு கை லூசு. ஐ அடே அடே ஈஸி ஈஸி ஈஸி. கை டைட் கை டைட்.
கவர் லூ மட்டும் கவர் மட்டும் லூஸ் விடாங்கண்ணா. சிட்டி எடுத்துட்டேனா அரையிலுக்கு தான் பாருண்ணா.
ஏய் தேவையில்லை கம்முனு ஏய் ஏய் கம்முடா போலாம் கம்முடா. தனிமத்துக்கு வாடா விஜய். ஏய் தேவடியா புள்ள தனிமத்துக்கு வா. சும்மா எப்படியே வருவியா?
நான் தடவை நீ ஏறா அந்த அந்த பக்கம்
அந்த பக்கம் ஃபர்ஸ்ட் ஏறா. ரைட் சைடுல கிட்ட.
ஏய் இரா.
ஏய்
ஏய் இப்படி வந்துடா போய்.
ஏய் தம்பி
ஏய் இரா.
ஆகாச இந்த போனா அப்படி போற.
மச்சான் ஒன்னு சரி இரா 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 நைனா இரா. ஏய் இரா.
ஏய் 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 தாய் ஏய்
சரி இரா இரா ஒன்னு இரா. ஏய் பொறுக்க எடு எடுக்கிட்டேன் இரா.
கிருஷ்ணகிரி
போலாரா யாரா அப்படியே ஏறா அந்த பக்கம்.
மச்சான் கயிறு கயிறு குள்ளுவா.
போலாரே உம்மல வாங்குறேன்.
சரி இராப்பா அப்படிடா.
போலாரா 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 போலாரா.
அப்பா கம். ஏய் ஆள் தெரியல அடி மாறிட்டு ஆகாச இப்ப நேரா. ஏய் ஏய் இந்த கயிறு மேல இன்னும் ரெண்டு பேர் இருக்கான்.
சொல்லா. ஆ இந்த மாங்கத்தை உழுகுதுண்ணா.
மச்சான் மூக்கல கை விட்டுறா எல்லாம்.
ஆ ஆ ஆ
ஏய் அது வாட்டு வத்த பாரு. இது போட்டுக்கடா. டேய் பிஸ்கெட் போட்டுடா. அப்படியே போடு அப்படியே போடு.
ஏய் போலாம் வந்து
மச்சான் இந்த பக்கம் கிளிப் எடுத்துட்டா.
நான் விஜயனா அந்த புல்லட் கூட காலை கேட்கறத ரெண்டு புல்லுக்கு பாரு. அங்க இன்னொன்னு ஒன்று பாரு.
கிளிப்பேட் வாங்க முடியாது.
இல்ல ஒரு
மச்சான் இந்த கிளிப்பு எடுத்துறான்.
தோணுதா
ஏய் அப்பா கம்முனு. சரி கம்முனு. ஏய் போலாம் இரா கம்முனு. ஏய் போலாம் இரு. கம்முண்டா. சரி போலாம் வா.
கிட்டி
ஏய் கம்முடா.
அதான் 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 பிஸ்கெட்
ஏய் அப்பா கம்முனு.
வைக்கும் போதே இதாயிடுச்சு.
ஜென்மத்தை ஒட்டி வாடா.
இரா அதான்
இல்ல தொலைவ நானே எடுக்கிறேன்.
மோசான புடி மோசான புடியா.
ஏய் ஏதுடா.
கால் கிட்டியே தல.
ஏய் தாய் கம்பி போலாம் போலாம் இரு. போலாரா. ஏய் யாரும்
ஏய் முதல்ல மோசான புடி அது கம்முனு ஆயிடுது.
பக்கத்துலடா.
மாடு ஓட்டணும் உள்ள ஓட்டணும்.
சொல்றா.
போலாம் இருடா, இருடா, இருடா.
சொல்றா கவுரு போகாது.
போலாம் இருடா.
ஒன்றும் அது கவுரு அந்த மாதிரி போட்டு இது ஒரே பக்கம் கூட போகாது.
ஏய் சரி போலாம். ஏய் ஏன் அடி போறியா? வீட்டுக்கு தான் போலாம். கம்முனுடா. போலாம் இருடா. டேய் அப்பனா.
ஏண்டா லெஃப்ட்ல தானே போட சொன்ன கயிறு, ரைட்ல போட்டு ஒதுக்குவான்.
ஏய் அப்ப இருடா.
நீங்க எங்க ரைட்ல தானே ஒதுக்குனீங்க?
ஏய் போலாம் இருடா.
ஏய் லெஃப்ட்ல நான் சொல்றேன்.
ஆ அப்படியே புடிச்சிடலாம். போடா போடா. பா ஏறா ஆகாஷ் ஏறா.
மொத்தம்
நீ கிளிப் மட்டும் எடு ஃபர்ஸ்ட். ஏய் அப்படியே கம்முன்றா. நீ கிளிப் ஏத்துறா ஆகாஷ். இல்ல இந்த பக்கம் இரு கிளிப் ஏறா.
டைட்டாக பண்ணா கவுரு லூஸ் விட்டா அடிச்சிருவாங்க. டக்குன்னு என்ன என்னப்பா கப்புனு போது என்ன
நீ எடு எடு தைரியமா ஏறா. இந்த பக்கம் ஏய் இந்த பக்கம் வா. உள்ள வா. இந்த பக்கம் வா.
நான் கழுத்து ரொம்ப டைட் ஆகிற மாதிரி வாய். ஆ அதான் எடுத்து அது லூசு அந்த கவர் லூசு நான்
ஏய் அப்படியே ஏய் அப்படியே கம்முன்றா.
நான் அந்த கழுத்து லூசு என்ன என்ன மூக்கு பிடி போடணும் அது பண்ணி
இருடா. ஏய் நைனா கம்முன்றா. ஏய் வீட்டுக்கு தான் போலாம்டா. அப்படின்னா சரி போலாம் போலாம். ஆ சரி. ஏய் கம்முனு அப்படியே போய் அப்படியே போய் லூஸ் விடாதீ. இரு. அப்படியே கம்முனு. நோ பஸ் மாடு சேர்க்காதண்ணா. என்ன என்னன்றான். நோ பஸ் மாடும் போக கூடாது, ரெண்டு பேரும் போக கூடாது. அவன் சைலண்டா ஒரே ஆள் போட்டிரு. பல்லு குத்து போறான்.
ஏய் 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 தாயில ஏய் ஏத்ரியா இந்தா ஏய்
அப்ப ஏய் கம்முன்றா.
நான் பகிரிக்கார் கோல் கொடுக்குற பாருண்ணா.
ஏய் பக்கத்துல உள்ள வந்து பாரு.
அம்மால கம்னு
ஏய் அப்ப கம்முன்றா. வெளியே ஏத்துடா, வெளியே ஏத்துடா. சரி சரி போடு போடு போடு.
பகிரிக்கார் கோல் இருக்குது.
இல்ல இல்ல பரவாயில்ல இரு. கம்னு கம்னு கம்னு. டைட் பண்ணா டைட் பண்ணு.
அது கவுரு அதான் பகிரிக்கு வரும் இறங்கிட்டு என்ன அவன் போகிறதுக்கே உயிர் போய்
ஆ அப்படியே இது டைட் கேட்க நான் இரு வரேன் நான் சொல்றது. போய் நீ போட்டியா?
கை கவர் போட்டுக்கோ.
நோ அந்த பக்கம் இருக்குண்ணா. நோ பக்கம் இருக்குடா. நோ பக்கம் இருக்குடு. ஏ அப்ப கம்முன்றா. ஏய் சரி கம்மு.
ஏய் கைத்து சொம்ப விடுறா டேய்.
அப்ப கம்மு.
ஏய் அத கைத்துல சொம்ப விடுறா.
அப்ப கம்மு.